தோட்டம் நேயர்களுக்கு வணக்கங்க. இந்த காணொலியில் பார்த்தீங்கன்னா கடந்த 4 வீடியோவில் உயிர் உரங்களை பற்றி பார்த்தோம். DKC உயிர் உரங்களை பற்றி பார்த்தோங்க. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய நேயர்கள் வந்து கமெண்ட்ஸில் வந்து சந்தேகங்கள் கேட்டிருக்காங்க, ஆலோசனைகள் கேட்டிருக்காங்க. அது சம்மந்தமாக இந்த காணொலியில் கேள்வி பதிலாக இந்த ஃபுல்லாக இருக்குங்க. மேலும் இது சம்மந்தமாக அனைத்து கேள்விகளுக்கும் விளக்கம் தருமாக இந்த விதமாக இந்த காணொலி அமையுங்க. அனைவரும் பார்த்து பயனடையுங்கள். அண்ணா வணக்கங்க.
வணக்கம் பொன்னுசாமி. முதல்ல தோட்டம் நேயர்களுக்கு வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லா வீடியோத்துக்கும் நல்ல ரெஸ்பான்ஸும் கொடுறது கிடைக்குது. ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ நாங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் நிறைய கமெண்ட்ஸில் நிறைய கேள்வி கேட்டிருந்தீங்க. அந்த கேள்விகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் பதில் சொல்கிறதுக்காகத்தான் அந்த வீடியோ எடுத்துருக்கிறோம். இது கொஞ்சம் லென்த்தியாக இருக்கும், ஏன்னா எல்லா கேள்விகளுக்கும் நம்ம பதில் சொல்லணும். அப்புறம் ஃபோன் வந்து நீங்கள் பேசுகிறப்போ அட்டன் பண்ணலைன்னா தயவுசெய்து வாட்ஸ்அப் அனுப்புங்க. ஏன்னா அவ்வளவு கால்ஸ் வந்துட்டுருக்கு. தப்பாக நினச்சிக்காம வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு அதில் வாய்ஸ் நோட் போட்டு விடுங்க, உங்களுக்கு தேவையான எல்லா பதில்களும் கிடைக்கும். அதாவது நிறைய பேர் ஃபோன் பண்ணி இது யாருக்கிட்ட கிடைக்குன்னு என்கிட்டயே கேட்குறாங்க. விஷயம் என்னென்னா, நாங்கள் தான் தமிழ்நாடு, கேரளா, பாண்டிச்சேரிக்கெல்லாம் அங்கீகரிக்கப்பட்ட விற்பனையாளர், எங்ககிட்ட தான் கிடைக்கும். வேறு அமேசானில் கிடைக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் சொல்ல முடியாது, சரிங்களா?
சரி.
கிருஷ்ணன் சந்திரா வந்து டூப்ளிகேட் கிடைக்கக்கூடாதுன்னு ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு தனித்தனியாக ஆத்தரைஸ்டு பர்சனாக இது பண்ணிக்கிறாங்க. அதாவது தமிழ்நாடு, கேரளா, பாண்டிச்சேரி எல்லாத்துக்கும் நாங்கள் தான் ஆத்தரைஸ்டு டிஸ்ட்ரிபியூட்டர், சரிங்களா? எங்ககிட்ட கிடைக்கும் உங்களுக்கான. அதனால தான் நான் உங்களுக்கான விளக்கத்தெல்லாம் தெளிவாக கொடுத்துட்ருக்குறோம். இனிமேலும் எந்த சந்தேகம்னாலும் சரி நீங்கள் கேளுங்க, உங்களுக்கு உண்டான சந்தேகங்களை நாங்கள் தீர்த்து வைக்கிறோம்.
அண்ணா, OWDC வந்து குப்பையை மக்க வைக்கிறதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணணும்னு சொல்கிறாங்க, மண்ணுக்கு அதிகமாக யூஸ் பண்ண வேண்டாம்னு சொல்கிறாங்க. அதுக்கு உங்களுடைய பதில்?
அதாவது இது எனக்கு நிறைய கேட்டாங்க. ஒரு 2-3 வீடியோ கூட எனக்கு ஃபார்வேர்ட் பண்ணாங்க, அதை பார்த்தேன்.
சரிங்க.
நான் அவங்களுக்கே கூட ஃபோன் பண்ணி கேட்டப்போ அவங்கள்ட்ட சரியான பதிலே இல்லை. இப்போ உங்களுக்கு ரொம்ப புரிகிற மாதிரி சொல்லணும்னா, இது நார்த் இந்தியாவில் ரொம்ப வருஷம் யூஸ் பண்ணிட்டுருக்காங்க. அதாவது என்ன மாதிரி சொல்லியிருந்தாங்கன்னா, மண்ணுக்கு யூஸ் பண்ணுறப்போ ஒரு வருஷம் நல்லா விளைச்சல் இருக்கும், அதுக்கப்புறம் நல்லா குறைஞ்சிருது அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
சரி.
இது வந்து OWDC தனியாக கொடுக்கறது கிடையாது, சரிங்களா? OWDC என்ன பண்ணோம்னா எல்லா சத்துக்களையும் எடுத்து கொடுக்கும். நீங்கள் என்னென்னா ரெகுலராக குப்பையை கொடுத்துட்டு, அதாவது குப்பையை மக்க வைக்கிறது எப்படி என்ன ஏதுங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கம்மிங் வீடியோஸ் அது ஒரு 2-3 வீடியோ சொல்கிறோம், சரிங்களா? குப்பையை எப்படி ரெடி பண்ணுறது, ப்ரோம் எப்படி ரெடி பண்ணுறது, மக்கின குப்பை எப்படி ரெடி பண்ணுறது, அப்படியெல்லாம் நம்ம சொல்லிடலாம். இது மண்ணுக்கு தாராளமாக கொடுக்கலாம். சொல்லப்போனால் ஒரு தடவைக்கு 1000-2000 லிட்டர் கூட கொடுக்கலாம் புது மண்ணுக்கு.
சரி.
நல்லா இலக்கம் பண்ணி கொடுக்கும். மண்புழுக்களை அதிகமாக டெவலப் பண்ண நுண்ணுயிரிகளை நல்லா பெருக்கும். இந்த மாதிரி சந்தேகங்கள் யாருக்குமே தேவையில்லை. சரிங்களா? ஃபஸ்ட்டு அதை கிளியர் பண்ணிக்கிறோம். இன்னொரு உங்களுக்கு இன்னும் டவுட்டு கிளியர் ஆகணும்னா, நார்த் இந்தியாவில் கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷம் கன்டினியூஸாக யூஸ் பண்ண விவசாயிகள்லாம் இருக்காங்க. யாருக்குமே எந்த பாதிப்பும் இல்லை.
சரிங்க.
விவசாயிகள் சைட்லேருந்து இது வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட் இல்லை. ஆனால் நான் வீடியோ போட்டவரை கேட்டப்போ பார்த்தீங்கன்னா, அவங்க ஏதாவது பண்ணியிருக்காங்களா, என்ன பாதிப்புன்னு பர்டிகுலராக சொல்லுங்கன்னு எந்த பதிலுமே இல்லை. சரிங்களா?
சரி
அதனால் வதந்திகளை தயவுசெய்து நம்பாதீங்க. விவசாயிகள் ஆல்ரெடி யூஸ் பண்ணி நல்லா பலனை அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் நம்புங்க, விவசாயிகள் சொல்கிறத மட்டும் நம்புங்க. சரிங்களா?
சரி. ஆனால் நம்ம உயிர் உரங்கள் மல்டிப்ளிகேஷன் பண்ணுறதுக்கு மீன் தொட்டி மோட்டர் வந்து எப்படி யூஸ் பண்ணலாங்க?
அதாவது நாம் சொல்கிறத விட நான் ஒரு வீடியோ உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். இல்லை நீங்கள் அட்டாச் பண்ணிடுங்க, இதோடய அட்டாச் பண்ணிடுங்க.
ஆ சரிங்க.
அதாவது எப்படி அதை யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற டீட்டெயில் அந்த வீடியோ பார்த்தா மக்கள் தெரிஞ்சுக்குவாங்க. அதை யூஸ் பண்ணுறதுனால நமக்கு ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா, ஒவ்வொரு தடவையும் ஓப்பன் பண்ணி டெய்லி கலக்க வேண்டியதுங்கிறது தேவை இருக்காது. அதாவது இது ஒரு சிலர் என்ன கேட்குறாங்கன்னா, டேரெக்டாக கேட்டப்ப பார்த்தீங்கன்னா, காலையில் 1 மணி நேரம், சாயந்தரம் 1 மணி நேரம் அப்படி போடலாமா அப்படின்னு கேட்டாங்க. நீங்கள் மீன் தொட்டிக்கு போடுற மோட்ரு மீனுக்கு எவ்வளோ நேரம் போடுவீங்களோ அதே அளவு போடுங்க. 24 ஹவர்ஸ் போட்டினாலும் அது அந்த அளவுக்கு பவர் எடுக்காது. நீங்கள் அப்படி அந்த மோட்ரு அப்படி கன்டினியூஸாக யூஸ் பண்ணுறப்போ ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா, உங்களுக்கு குயிக்காக மல்டிப்ளை ஆயிரும்.
சரிங்க. நல்லது.
இப்போ உதாரணத்துக்கு வேமெல்லாம் பார்த்தீங்கன்னா 15 நாள் சொல்கிறோம், இது ஒரு 8 நாள்லேயே ரெடி ஆயிரும்.
ஆமாம்,
கிட்டத்தட்ட பாதி டைம் குறைஞ்சிரும்.
பாதி நாள் குறைஞ்சிடுது. ஓ சரி
சரிங்களா? அதனால் அதை யூஸ் பண்ணுறப்போ உங்களுக்கு இன்னுமே குயிக்காக வந்து பெருக்கம் நடக்கும், டைம் நிறைய சேவ் ஆகும்.
சரி
சரிங்களா? ரெண்டாவது மல்டிப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4லேருந்து 5 நாள் போதுமானதாக இருக்கும்.
சரி.
சரி. அப்புறம் இன்னொன்று கேட்குறாங்க, அதாவது இந்த 7 நாளைக்கு அப்புறம் இப்போ 15 நாளைக்கு அப்புறம் மல்டிப்ளிகேஷன் பண்ணதுக்கப்புறம் கலக்கி விடணும்னா அது தேவையில்லை. ஒன்ஸ் பெருகிடுச்சுன்னா நீங்கள் அதுக்கப்புறம் கலக்கி விடணுங்கிற தேவையில்லை, அப்படியே யூஸ் பண்ணிக்கோங்க.
தினமும் கலக்க தேவையில்லைங்களா?
ஒன்ஸ் மல்டிப்ளை ஆயிடுச்சுன்னா, நாங்கள் சொன்ன டைம் வந்துருச்சுன்னா, NPK வந்து 5 நாள்னா 5 நாள் கலக்கி விடுறதோடு நிறுத்திங்க.
சரி
அதுக்கப்புறம் மறுபடியும் கலக்கணுங்கிறது அவசியம் கிடையாது.
சரி.
இப்போ ரொம்ப நாள் வச்சுட்டு இருந்தீங்கன்னா, சப்போஸ் ஒரு 2 மாதம் 3 மாதம் தாய் திரவத்தை வச்சுருக்கிறாங்க அப்படின்னா என்ன பண்ணுங்கன்னா, நீங்கள் மறுபடியும் கொஞ்சம் சர்க்கரையை போட்டு மட்டும் ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க.
ஓகே.
சரிங்களா?
சரிங்க சரிங்க.
இது வந்து ஒரு வருஷம் வச்சுருக்கலாம், அப்படியே வச்சுருந்தா என்ன ஆகும் அப்படிங்கிற கேள்வி எல்லாம் கேட்குறாங்க. இது அந்த மாதிரி எல்லாம் பாக்டீரியெல்லாம் சாகாது, இன்ஆக்டிவாக இருக்குது. அதை மறுபடியும் நீங்கள் சர்க்கரையை போட்டு, அதாவது வெல்லத்தை போட்டு ரீசார்ஜ் பண்ணிக்கங்க.
ஓ சரிங்க.
முழுசெல்லாம் போடணுங்கிற தேவையில்லை.
நிறைய நேயர்கள் இரண்டாவது பெருக்கம் மூன்றாம் பெருக்கத்தை பற்றி நிறைய கேட்குறாங்கண்ணா, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
அதாவது இரண்டாம் பெருக்கம் மூன்றாம் பெருக்கம்ங்கிறது தாய் மதர் கல்ச்சர். அதாவது முதல் தடவை பெருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ வெல்லம் யூஸ் பண்ணுறீங்களோ அதே அளவு ரெண்டாவது தடவை போடணுங்கிறது அவசியம் இல்லை. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம மதர் கல்ச்சரை டெவலப் பண்ணுறோம். சின்ன பாக்கெட்டில் இருக்கிறத பெருக்கிறதுனால அது அந்த அளவுக்கு அதிகமாக வெல்லம் தேவைப்படுது.
சரி.
இரண்டாவது பெருக்கத்துக்கு வந்து 100 லிட்டருக்கு 1 கிலோங்கிறது தேவைப்படாது. 500லேருந்து ஒரு 700 கிராம் அளவே போட்டால் போதும்.
சரிங்க.
சரிங்களா? OWDCக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அரை கிலோ தேவையில்லை.
சரி.
ஜஸ்ட்டு வந்து ஒரு 300லேருந்து 400 கிராம் போட்டாலே போதும். ஏதாவது பல்காக பண்ணுறப்போ அவங்களுக்கெல்லாம் நிறைய வெள்ள செலவு வந்து மீதியாகும்.
சரிங்க சரிங்க.
சரிங்களா? அதுக்கப்புறம் அதாவது எந்த மதர் கல்ச்சராக இருந்தாலும் சரி, நீங்கள் ப்ரிசர்வ் பண்ணுறதுக்கு தனிப்பட்ட முறையில் எடுத்து ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்கு ஒரு 15லேருந்து 20 லிட்டர் ஒரு பெயிண்ட் டப்பா கூட போதும். அதில் எடுத்து தனியாக சேவ் பண்ணி வச்சுக்குங்க.
சரிங்க.
சரிங்களா? பின்னாடி தேவைப்படுறப்போ கண்டாமினேட் ஆச்சுன்னா இது எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. நார்மலாக எப்போவுமே ஒரு 20 லிட்டர் செகண்ட் மல்டிப்ளிகேஷனுக்கு ஒரு 20 லிட்டர் எடுத்து ஊற்றி அப்புறம் மீதியெல்லாம் ஒரு 200 லிட்டர் தண்ணி ஃபில் பண்ணி நான் சொன்ன மாதிரி எவ்வளோ வெள்ளத்தை போடணும் அப்படிங்கிறது.
சரி.
இப்போ உதாரணத்துக்கு வேமு, ட்ரைகோடர்மா, NWDC இதுக்கெல்லாம் நார்மலாக போடுற வெள்ளத்தில் பாதி அளவு போட்டால் போதும்.
சரி. சரிங்க.
சரிங்களா? ரெண்டாவது மல்டிப்ளிகேஷனுக்கு அந்த அளவுக்கு டைம் டியூரேஷன் எடுக்காது. கால அளவு வந்து பார்த்தீங்கன்னா வேமுக்கு 15 நாள்னால் ரெண்டாவதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 7 நாள்லேயே ரெடி ஆயிரும்.
சரி. OWDC
OWDC அது நார்மலாகவே முதலே குறைவான நாள் தான். அது 3லேருந்து 4 நாளுக்குள்ளே ரெடி ஆயிரும்.
NPKக்கும் அதே தான்.
NPKக்கு அதே தான், ட்ரைகோடர்மாவும் அதே தான். ட்ரைகோடர்மாவுக்கு என்னென்னா ஃபஸ்ட்டு தடவை நம்ம கஞ்சி ஊற்றணும், ரெண்டாவது தடவையெல்லாம் கஞ்சி ஊற்றணுங்கிற அவசியம் இல்லை.
ஓ சரிங்க.
அதுக்கு என்னென்னா ஒரு 6-7 மாதம் கழித்து அதை ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு 6-7 மாதம் கழித்து அந்த மதர் கல்ச்சரில் நீங்கள் கஞ்சி ஊற்றி ரீசார்ஜ் பண்ணிக்கங்க.
சரி.
NWDC அதே மாதிரி தான். இரண்டாவது பெருக்கத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 6லேருந்து 7 நாளுக்குள்ளே ரெடி ஆயிரும். சரிங்களா?
சரிங்க.
ஃபஸ்ட்டு தடவை மட்டும்தான் கால அளவு அதிகமாகுது. அதுவும் நீங்கள் நான் முதல்ல சொன்ன மாதிரி அக்வா பம்ப் இருக்கு இல்லைங்களா, அதை யூஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களை அந்த டைமும் நீங்கள் நிறைய குறைச்சிக்கலாம்.
ஆமாம். சரி. அண்ணா, இப்போ தாய் திரவம் வந்து எடுத்து வைக்கலாம்னு சொன்னீங்க. அதை வந்து மூடி போட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி வைக்கலாங்களா, இல்லை வந்து ஏர் சர்க்குலேஷனுக்காக நம்ம வந்து துணி போட்டு தான் மூடி வைக்கணுங்களா? ஒரு 4-5 மாதம் வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா.
அதாவது நீங்கள் மூடி போட்டே வச்சுக்கலாம். இன்னொன்று, நம்ம முதல் வந்து நான் பெருக்கிறப்ப வெயிலில் கூட பெருக்கலான்னு சொல்லியிருப்பேன், நிழலோ இதோ வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லியிருப்பேன்.
ஆமாம்.
பட் தாய் திரவத்தை ப்ரிசர்வ் பண்ணி வைக்கிறது, அதாவது பாதுகாத்து வைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிழல்ல சும்மா மழை எதுவுமே இது பண்ணாத இடத்துல பாதுகாப்பாக வச்சுக்குங்க.
சரி.
இதை நீங்கள் மூடி கூட போட்டு வைக்கல. பட் என்னென்னா ஃபுல்லாக இது பண்ண வேண்டாம். 20 லிட்டர்னா 20 லிட்டரும் போட வேண்டாம், கொஞ்சம் கேப் விடுங்க.
சரி.
ஒரு 4 லிட்டருக்கு அளவுக்கு கேப் விடுங்க. கொஞ்சம் கேப் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அப்பப்போ ஏரை மட்டும் ரிலீஸ் பண்ணிடுங்க. ஒரு வாரத்துக்கு ஒருக்கா ஏர் டெவலப் ஆச்சுன்னா அதை ரிலீஸ் பண்ணுறதை மட்டும் பார்த்துக்குங்க.
சரி.
மற்றபடி க்ளோஸ் பண்ணி வைக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
சரிங்க. ஆனால் இப்போ DKC உயிர் உரங்கள் பல விதமாக இருக்குங்க. நான் இப்போ வந்து ஒரு நேயர் வந்து ஒரு OWC இல்லாட்டி NWC மட்டும் வேணும்னா தனியாக கிடைக்குங்களா, இல்லை ஒரு கிட்டாக தான் கொடுப்பீங்களா?
இல்லை, அதாவது தனித்தனியாக பொருளை வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்கிட்ட ஆல்ரெடி மற்றது இருந்தால் இது தனியாக வாங்கிக்கன்னு சொல்கிறோம், கம்பல்சரி கிடையாது.
சரி.
பட் விவசாயம்னு வந்துட்டால் எல்லா நுண்ணுயிரிகளும் தேவைப்படுது. அதனால் நாங்கள் வந்து சஜஷன் சொல்கிறோம், எல்லாத்தையும் சேர்ந்து வாங்கி உபயோகப்படுத்துங்க, அப்போ அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படிங்கிறது ஒரு சஜஷன் தான் சொல்கிறோம். யாரையும் ஃபோர்ஸ் பண்ணுறதில்ல.
சரி.
அவங்களுக்கு தேவைன்னா ஒவ்வொன்றா கூட வாங்கிக்கலாம். என்னென்னா ஒன்றொன்னா வாங்குறப்ப கொஞ்சம் குரியர் செலவு ஜாஸ்தியாகும். அதனால் இப்போவே முடிவு பண்ணி வாங்கிங்கன்னு. இன்னொன்று, விவசாயிகளுக்கு அதாவது ஒரு 2000 சில்லறை அப்படிங்கிற அமௌண்ட் வந்து அப்படி ஒன்றும் பெரிய அமௌண்ட் இல்லை. அதனால் அது செலவு பண்ணுறது ஒன்றும் தப்பு இல்லை அப்படிங்கிறதுக்காக நாங்கள் சொன்னோம். சரிங்க.
ஆனால் நிறைய பேர் இப்போ மாடி தோட்டம் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ மாடி தோட்டத்துக்கு நம்ம DKC இடுபொருட்கள் எப்படி யூஸ் பண்ணலாங்க?
என்கிட்ட நிறைய கேட்டாங்க, மாடி தோட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அத்தனையுமே தேவை இருக்குமான்னு கேட்டால் அதுக்கும் தேவை தான். இருந்தாலும் பேசிக்காக உங்களுக்கு அந்த OWDC உபயோகப்படுத்துங்க. இப்போ வேர் வளர்ச்சிக்கு அதுக்கு VAM தேவைப்படுது, வேரை பாதுகாக்கிறதுக்கு அதுக்கு ட்ரைகோடர்மா தேவைப்படுது.
சரி.
நீங்கள் என்னென்னா அப்படி வாங்கினா பாதி மதர் கல்ச்சர் மட்டும் யூஸ் பண்ணிங்கன்னா போதும். ஏன்னா இவங்க 20 லிட்டரில் ப்ரிப்பேர் பண்ணாலே சரியாக இருக்கும்.
நிறைய நாள் வரும்.
இப்போ மாடி தோட்டமாக இருந்தாலும் இதனோட ரேட் வந்து குறைவு தான், புரியுதுங்களா? அதனால் ஒன்ஸ் வாங்கிட்டாங்கன்னா அது கிட்டத்தட்ட ஒரு வருஷம் 2 வருஷமெல்லாம் தாராளமாக உபயோகப்படுத்தலாம். பாதியை மீதி பண்ணி வச்சுக்க சொல்லுங்கள். அந்த மதர் கல்ச்சர் வந்து ஒரு வருஷத்துக்குள்ள சேஃபாக தான் இருக்கும்.
சரி.
ரொம்ப நன்றிங்க பொன்னுசாமி.
நன்றிங்கண்ணா.
அதாவது இனிமேல் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்ட கேள்வியிலிருந்து தான் நாங்கள் வந்து பதிலாக சொல்கிறோம், சரிங்களா? அதனால் உங்களுக்கு எந்த கேள்வி இருந்தாலுமே இதே மாதிரி கமெண்ட் செக்ஷனில் உங்களோட கேள்விகளை பூரா பதிவிடுங்க. அப்பப்போ உங்களுக்கு கேள்விகளை நாங்கள் இதே மாதிரி ஒவ்வொரு வீடியோ போட்டு எல்லாமே தெளிவாக தீர்த்து வச்சிடறோம். ரொம்ப நன்றி.
நன்றிங்கண்ணா. அடுத்த காணொலியில் சந்திப்போம்.
நாம கலப்பை புடிச்சு உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும். கிராமத்துல இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியேறணும்னு நினைக்கிறதே தப்புயா, தப்பு.